வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் முதல் வீட்டில் வியாழன் அமைவதால் அசிடிட்டி, அஜீரணம், மூட்டுவலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் இந்த நோய்களில் இருந்து ஓரளவு நிவாரணம் பெற வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இது இருந்தபோதிலும் அவ்வப்போது ஏற்படும் சளி மற்றும் இருமல் போன்ற சிறிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் சனி அமைவதால் இந்த காலகட்டத்தில் வீட்டு வேலைகளுடன் சமூக பணிகளில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லவும் திட்டமிடுவீர்கள். இது உங்களை சுய பகுப்பாய்வு செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை உணர்வீர்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் இதை செயல்படுத்துவதன் மூலம் தங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்த முயற்சிப்பார்கள். இந்த வாரம் நீங்கள் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்பை உணர்வீர்கள்.
இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்குவது இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் சனியின் நிலைப்பாட்டில் இருப்பதால் அலுவலகம் அல்லது பணியிடத்தில் அதிக வேலைப்பளு காரணமாக உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் விரிசல் ஏற்படலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு அளித்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற தவறிவிடலாம். இதன் காரணமாக நீங்கள் அவர்களின் கோபத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த வாரம் நீங்கள் சில விலையுயர்ந்த வேலைகளில் உங்களை ஈடுபடுத்தலாம் அல்லது தொழில் வளர்ச்சியை அடைய திட்டமிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் அதை பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். இதற்கு தேவைப்பட்டால் உங்கள் பெரியவர்களின் உதவியையும் பெறலாம். படிப்பை முடித்துவிட்டு எங்காவது வேலை செய்ய நினைத்தால் இந்த வாரம் உங்களின் அறிவு மற்றும் கடின உழைப்பின் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இது சமூகத்தில் உங்கள் நற்பெயரை அதிகரிக்கும். இருப்பினும் எதிர்காலத்தில் வரக்கூடிய அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள நீங்கள் இப்போதே தயாராக வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் முழுவதும் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்கள் சிறப்பு கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பத்தாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பல கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். இருப்பினும் அதற்கு முன் உங்கள் குடும்பத்தில் அதிகரிப்பு சாத்தியமாகும். ஒரு நபரின் திருமணம் அல்லது ஒரு குழந்தையின் பிறப்பு காரணமாக இந்த அதிகரிப்பு சாத்தியமாகும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த மகிழ்ச்சியை உங்கள் குடும்பத்துடன் கொண்டாடுங்கள்.
சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் முந்தைய கடின உழைப்பு உங்கள் தொழிலில் பலனளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்களின் வாழ்க்கை வரைபடம் உயரத்தை எட்டும். ஆனால் நீங்கள் பெறும் வெற்றி உங்கள் ஈகோ அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் சில கூடுதல் ஈகோ தோன்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களைப் பற்றிய எந்த மூட நம்பிக்கையிலும் விழுந்து எந்த தவறும் செய்வதை தவிர்க்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.